அடக்கி வச்சிருந்தோம். ஆனால் Islam வந்தது, பெண்களுக்கு என்று ஒரு உரிமை இருக்கின்றது என்று சொன்னது. அதனால அந்த பெண்களுக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சோம். இருந்தாலும் நம்முடைய விவகாரங்கள் அவங்க தலையிடுவதற்கு நாம் அனுமதிக்கிறது கிடையாது. இந்த சந்தர்ப்பத்துல நான் ஒரு தடவை என்னுடைய மனைவி இடத்துல பேசிக் கொண்டிருந்தேன். அது என்னுடைய மனைவி என்னிடத்துல எதிர்த்து பேசுறாங்க. என்ன எதிர்த்து பேசுற? யாரு? உமர். என்ன எதிர்த்து பேசுற அப்படின்னு கேட்கும்போது, நீங்க அங்க என்ன நடக்குதுன்றது தெரியுமா? வல்லாஹி இன்ன அஸ்வாஜ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லயுராஜினு. அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்கள் இன்றைக்கு ரசூலுல்லாஹ்ட்ட எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு ஒரு பெண்ணு இரவு வரைக்கும் ரசூலுல்லாஹ்விடத்தில் பேசாமல் அப்படியே கோபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தெரியுமா உங்களுக்கு? நான் பேசுறதை கண்டுக்கிறீங்களா அப்படின்ன உடனே ரொம்ப கடுமையான ஒரு டென்ஷன் ஆகி போச்சு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நேரா அங்கிருந்து வர்றாங்க. ஹப்சாட்ட கேட்கறாங்க தன்னுடைய மகள்கிட்ட, என்ன உங்கள யாராவது ஐயுவா துகாலிபு யஹலா குன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்கள யாராவது அல்லாஹ்வுடைய தூதரை கோபத்து அல்லாஹ்வுடைய தூதரிடம் கோபம் கொண்டிருக்கின்றீர்களா? ஆமா அப்படிங்கிறாங்க. என்ன உங்களுக்கு இவ்வளவு துணிச்சல் வந்துருச்சு? அல்லாஹ்வுடைய தூதருக்காக வேண்டிய அல்லாஹ் கோபப்பட்டா உங்களால தாங்க முடியுமா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க என்று ஹப்சாவை பார்த்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க, அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா இருக்கிறாங்களே, உன்னை விட பேர சொல்லல சாடையா சொல்றாங்க, அவங்க இருக்காங்களே, அவங்க உன்னை விட அழகானவங்க, லட்சணமானவங்க, உன்னை விட ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான பெண்ணு. அவங்க ரசூலுல்லாஹ்ட்ட கொஞ்சம் ஊடலாக ஊடல் ஆடுவார்கள், கொஞ்சம் அதிகமாக உரிமை எடுத்து ரசூலுல்லாஹ்ட்ட கொஞ்சம் ஏறி பேசுவாங்க. இதை வச்சுக்கிட்டு நீயும் ஏறி பேசினா என்றால் ஜாக்கிரதை, ரொம்ப கவனமா இருந்துக்க. நீ அல்லாஹ்வுடைய தூதருடைய கோபத்தை நீ சம்பாதித்துக் கொள்ளாதே. நீ எது வேண்டாம் வேண்டும் என்றாலும் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்காத, அவருடைய வருவாய் மிக குறைவானது, எங்கிட்ட கேட்டுக்க மகளே, நான் உனக்கு தருகின்றேன், நீ அல்லாஹ்வுடைய தூதரை கோபத்திற்குள்ளாக்கி விடாதே, நீ அவங்கள்ட்ட வந்து சண்டை போடாத, பிரச்சனை உருவாக்காத என்று சொல்லிவிட்டு வர்றாங்க. வந்து உட்கார்ந்திருப்பாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இன்னொரு அன்சாரி தோழரும் ரெண்டு பேர்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்க வியாபாரத்துக்கு வெளியில போகும்போது வாணிபத்திற்காக வந்து செல்லும் போது அன்சாரி தோழர் மஸ்ஜித் நபவியில இருந்துக்குவாங்க. இருந்து இன்னைக்கு ரசூலுல்லாஹ் என்னென்ன செய்தியை சொன்னாங்க என்று கேட்டுவிட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா வந்து சொல்லுவாங்க. மறுநாள் உமர் ரலியல்லாஹு தஆலா போய் மஸ்ஜித் நபவியில இருந்து கொண்டு ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாலே என்னென்ன நடக்குது அந்த விவரங்களை சேவை சேகரித்துக் கொண்டு இப்படி முறை வச்சு ரசூலுல்லாஹ்விடத்தில் நடக்கக்கூடிய அந்த கல்வியை கற்றுக் கொண்டிருந்தார்கள் ரெண்டு பேருமே. இப்படி ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க வீட்டுல இருக்கிறாங்க, அன்சாரி தோழருடைய முறை ரசூலுல்லாஹ்வோடு சேர்ந்து இருக்காங்க. அங்கிருந்து வர்றாங்க.
உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய வீட்டை கதவை தட்டுறாங்க. ஏற்கனவே ஒரு வதந்தி ஒன்று நடமாடிக்கிட்டு இருக்குது. கசான் மன்னர், ஒரு கிறிஸ்தவ மன்னர் மதீனாவை எதிர்த்து படை நடத்தி வருகின்றார் என்ற தகவல் கிடைச்சிருக்கு. அதனால கசான் கசான் மன்னர் வந்துட்டாரு, அதனால அவரை எதிர்கொள்ள வேண்டும், அந்த செய்தி தானோ என்று கதவை திறந்து, ஏன் கசான் வந்து படையெடுத்துட்டு வந்துட்டாரா என்று கேட்கிறாங்க. இல்ல, அதை விட ரொம்ப டேஞ்சரான ஒரு செய்தி, அதை விட ரொம்ப ஆபத்தான ஒரு செய்தி என்று சொல்றாங்க. வந்தவர் என்னங்கிறாங்க, ரசூலுல்லாஹ் தன்னுடைய மனைவிமார்கள் எல்லாம் தலாக் சொல்லிட்டாங்க. என்ன? ஆஹா, ஹாபத் ஹப்ஸா வ ஹசிரத், ஹப்ஸா நாசமா போயிட்டா, தன்னுடைய மகளே நஷ்டத்துக்குரியவர் ஆயிட்டான்னு சொல்லி ஓடி வர்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து சுபுஹ் தொழுவுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் தொழுது முடிச்சுட்டு கோபமா ஒரு அவங்க பக்கத்துல ஒரு சின்ன ஒரு உயர்ந்த அறை பள்ளிக்கு பக்கத்துல இருக்கு, அதுல ஏறி போய் உட்கார்ந்துட்டாங்க. இப்போது ஹப்சாட்ட வந்து, நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டு போனேன், நீ ரசூலுல்லாஹ்ட்ட நீ கோபமா நடந்துக்கிறாங்கன்னு சொன்ன, என்ன நடந்துச்சு, ரசூலுல்லாஹ் தலாக் விட்டாங்களா உங்களை அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சரியில்லை, அந்த இருக்கிறாங்க சொன்ன அங்கிருந்து வர்றாங்க. வந்த உடனே அங்க மஸ்ஜித் நபி சுற்றி மெம்பருக்கு பக்கத்துல நபித்தோழர்கள் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. சில நபித்தோழர்கள் அழுக, இந்த சம்பவத்தை நினைச்சுதான் அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. உடனே அனுமதி கேட்கிறாங்க, எனக்கு அனுமதி கிடைக்குமா என்று சொல்லி ஒரு சிறுவரை அனுப்புறாங்க. அப்படி அனுப்பும்போது ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொல்றாங்க, அனுமதி கிடைக்கல. போய் திரும்ப போய் உட்கார்ந்துக்கிறாங்க. அடக்க முடியல, உமர் ரலியல்லாஹு தஆலா அடக்க முடியல, எழுந்துட்டு வர்றாங்க, கேட்டு வா அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பிஏ ஒரு கருப்பு இனத்து அடிமை, அவர் போய் ரெண்டாவது போய் சொல்றாரு, ரசூலுல்லாஹ் ஒண்ணுமே பதில் சொல்லல. மூன்றாவது இதே போல சொன்ன உடனே திரும்ப போகும்போது ரசூலுல்லாஹ் உங்களுக்கு அனுமதி தந்தாங்க. அங்கிருந்து வந்த உடனே பாக்குறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல கொஞ்சம் ஒரு ஆசுவாசப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்து நுழையும் போதே பாக்குறாங்க, அவங்களுடைய முதுகுல அந்த பேரிச்சம்பழ பாயினுடைய நார்கள் அப்படியே தடம் பதித்திருக்கின்றன. ரசூலுல்லாஹ்வுடைய முதுகுல பேரிச்சம்பழ நார்கள் அப்படியே தடம் பதித்திருக்கின்றன. அதற்கடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொஞ்சம் சகஜ நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி, நம்மெல்லாம் மக்காவில் இருந்தோம், பெண்கள்லாம் ரொம்ப அடங்கி போயிருந்தாங்க, மதீனாவுக்கு வந்தா இந்த பெண்கள் ரொம்ப ஏறி இருக்கிறாங்க ரசூலுல்லாஹ் சிரிச்சிட்டாங்க. ஒரு சகஜ நிலைக்கு இறங்கணும்னா அதுக்கு அடுத்து நான் ஹப்சாட்ட அன்னைக்கு போனேன், போய் சொன்னேன், நான் ஆயிஷா மாதிரி நீ நடந்துக்கிறாரம்மா, ஆயிஷா கொஞ்சம் லட்சணமானவங்க, ரசூலுல்லாவுக்கு ரொம்ப பிரியமானவங்க, அவங்கள மாதிரி ரசூலுல்லாட்ட நடந்தா ரொம்ப சிக்கலாயிரும். ரசூல்லா அடுத்து ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க. ரசூல்லா கேட்கறாங்க, ரசூல்லாட்ட கேட்கறாங்க, என்ன தலாக் விட்டீங்களா? இல்ல அப்படின்னு சொன்ன உடனே அப்படி கீழே உட்கார்ந்து உமர் ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாவுடைய அந்த அறையினுடைய அந்த முகத்தை பார்க்கும்போது சில தோர் துருக்கிகள் அவங்களுடைய தலையணை பார்க்கிறாங்க.